ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். வள்ளுவன் பிறந்து குறளை சொன்னான், அறிவுக்கு அதுதான் சுபதினம். புத்தன் பிறந்து போதனை செய்தான், அன்புக்கு அதுதான் சுபதினம். காந்தி பிறந்து விடுதலை தந்தான், உரிமைக்கு அதுதான் சுபதினம். ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகுக்கு அதுதான் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு தேதிக்கு தேதி ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். அற்புதமானவர்களே, இன்று இந்த வாழ்க்கை திறவுகளுடைய அடுத்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வாழ்க்கை திறவுகோள் அன்பு, அறிவு, பண்பு, அடக்கம், மற்றவர்களுக்கு உதவுவது, இதுக்காகவே இந்த அன்பு இந்த திறவுகோலை வந்து இந்த வாழ்க்கை திறவுகோலை வந்து நான் அடிக்கடி இதில் உபயோகப்படுத்துகிற வாழ்க்கை வார்த்தை என்ன அப்படின்னா தியாகம், அன்பு, நன்றி, கருணை, நட்பு, இதுதான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன காரணம்? இன்னைக்கு நீங்கள் நாட்டை பாருங்கள், நீங்கள் உலகமெல்லாம் போர் மேகம் சூழ்ந்து இருக்குது. உக்ரைன்லேயும் ரஷ்யாவுக்கும் ஒரு அமைதி வந்துரும்னு நம்ம வந்து பிரியப்பட்டிருக்கிற நேரத்தில் பைடன் என்ன பண்ணிட்டார், உடனே நீங்கள் தொலை தூரம் ஏவுகணையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலான்னு சொல்லி இன்னும் போரை அதிகப்படுத்துறாரு. அவர் போகிற நேரத்தில் அவர் ஏற்கனவே ஆப்கானிஸ்தான் வந்து ஓரளவுக்கு ஒரு கட்டுத்திட்டத்தோடு இருக்கிற போது திடீர்னு என்ன பண்ணார், வாபஸ் வாங்கினார் படைகளை. அங்கே குட்டிச்சோராக போச்சு ஆப்கானிஸ்தான். அதே மாதிரி இன்றைக்கி பாருங்கள், போகிற நேரத்தில் பைடன் வந்து அவர் வரும்போதும் பிரச்சனை வந்தது, இப்போ போகும்போதும் பிரச்சனை வருது. என்ன நம்பவே முடியல, அது என்ன நிகழுமோ தெரியல. அணு ஆயுதங்களை பிரயோகிப்பேன்னு சொல்லி புத்தின் சொல்லிட்டு இருக்கிறாரு. அது என்ன நடக்குமோ தெரியல. நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணி இந்த காசாவில், உக்ரைனில், சிரியாவில் எங்கெல்லாம் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்குதோ அங்கெல்லாம் நமக்கு அமைதி வேணும்னு சொல்லி பிரார்த்திச்சு இந்த அற்புதமான வாழ்க்கை திறவுகோளில் என்ன மையமாக இருக்குது அப்படிங்கிறத இப்போ பேச போகிறோம். அதை சொன்னார் பாருங்க, அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுதும் சுபதினம். அதாவது அடுத்தவர் நலத்தை நினைச்ச மட்டும் இல்லை, அடுத்தவர் நலத்தை நினைச்சார் பாருங்க திரு MGR அவர்கள். அவருடைய அந்த பண்புகளையும் அவருடைய உயர்வான குணங்களையும் நாம் போற்றி போற்றி நினைக்கிற போதெல்லாம் நம்ம சுபதினமாக தான் அமையுது. பாருங்க, இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு என்னன்னா, நான் சொல்லுவேன், திரு MGR அவர்கள் வளர்ந்த பிறகு தான், சம்பாதிச்ச பிறகு தான் செஞ்சார்ன்றது இல்லை, அவர் வளரும் போதே அந்த உயர்ந்த பண்புகளெல்லாம் வச்சிருந்தார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்கள், அவர் பேர் லட்சிய நடிகர்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் இந்த தலைமுறைக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா திரு MGR விட, திரு சிவாஜி கணேசன் ஐயா விட அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்தில் அவருடைய வசனம் பேசினார்னா பொறி பறக்குமா.
அதாவது அவர் லட்சிய நடிகர்னே சொன்னாங்க. திரு MGR க்கு முன்னாலேயே அவர் எம்எல்ஏ ஆனவர். 1957லேயே அவர் வந்து எம்எல்ஏ நின்று தோத்துட்டார். அப்படி முதல் முதல் அரசியலில் வந்து லட்சிய நடிகர்னே டைட்டில் வரும். ஆனால் MGR ஓட வயது சின்னவர். திரு MGR ஐ பற்றி எஸ்எஸ்ஆர் சொல்கிறாரு. அந்த பண்பை பற்றி தான் நீங்கள் பேசிக்க போகிறோம். திரு எஸ்எஸ்ஆர் அவர்கள் ஆரம்பத்தில் நாடகத்தில் இருந்தார். டிகேஎஸ் சகோதரர்கள் அப்படின்னு திரு Sankaran, T K. Bhagavathi, T K. Sankaran, T K. முத்துசாமின்னு ஒரு 4 நபர்களை வந்தாங்க. அவங்க வந்து ஒரு பெரிய குழு நடத்தி பெரிய டிகே சகோதரர்களுடைய நாடக குழுவில் அவங்க அங்கே தான் அவர் வந்து நடிக்கிறார். அவர் சொல்கிறார் தன் அனுபவத்தை. திரு MGR அவருடைய உயர்ந்த பண்பு எப்படி பாருங்க, என்னை கதாநாயகனாக ஆக்கி ஒரு அழகு பார்த்த ஒரு அற்புதமான அண்ணன்னு அவர் தன்னுடைய சுயசரிதை சொல்கிறார். இதைத்தான் நான் சொல்ல வர வாழ்க்கை திறவுகொள்ள ஒரு மனிதன் வந்து நான் போன பதிலோடு சொன்னேன், அடுத்தவர்களை நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுதும் சுமதுன்ற மாதிரி அடுத்தவங்களோட நடத்த மட்டும் இல்லை, அடுத்தவங்களை உயர்த்தி பார்க்கணும்னு ஆசை பாருங்க. MGR தான் புகழ் அடைவதற்கு முன்னாலேயே மற்றவங்களை புகழ் அடைய வைக்கணும்னு நினச்சிருக்காரு பாருங்க. அதுக்கு தான் இந்த பதிவை நான் விடுறேன். அதை பாருங்க, அதில் சொல்லப்படுது. அவர் சொல்கிறாரு, நான் வந்து அநேகமாக அவர் சொல்கிற காலம் பார்த்தீங்கன்னா திரு 1945, 46, 47 அந்த காலம் தான். ஏன்னா அப்போ வந்து திரு என்எஸ் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்து கலைவாணர் அவர்கள் வந்து சிறையில் இருக்கிறாரு. அந்த சமயத்தில் தான் இவர் வந்து என்னன்றாரு, நான் கோயம்புத்தூரில் வந்து டிகேஎஸ் சகோதரர்களுடைய கலை நாடகக்குழு வந்து கோயம்புத்தூருக்கு போயிருந்தது. அந்த சமயத்தில் கோவையில் சென்ட்ரல் ஸ்டுடியோவை குத்தகைக்கு வாங்கி திரு மொய்தீனும் திரு சோமசுந்தரம், சோமுன்னு சொல்லுவாங்க, ஜூபிட்டர் பிக்சர்ஸில் அவங்க வந்து படங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் நான் வந்து கோயம்புத்தூரில் நாடக குழு தங்கியிருக்கிறோம். அப்போது அந்த தேட்டர் ஏதோ புதுசாக கட்டுறாங்களாம், நாடக தேட்டர்ஸ். அந்த தேட்டர் வந்து ரெடி ஆகலைன்றதால நாங்கள் வந்து வீட்டில் இருந்தோம், ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தோம். அப்போது ஜூபிட்டர் பிக்சர்ஸில் திரு MGR, திரு நம்பியார், திரு முஸ்தபான்னு ஒருத்தர் இருந்தாராம். திரு நரசிம்ம பாரதி அவர் வந்து புராண படங்களெல்லாம் கிருஷ்ண வேஷம் போடுறவராம். அப்போ இந்த நரசிம்ம பாரதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாராம் எஸ்எஸ்ஆர், சரி இங்கே தான் நம்ம நாடகம் இல்லையே, ஜூபிட்டர் பிக்சர்ஸ் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாராம் எஸ்எஸ்ஆர் அவர்கள், ஒரு அவர் இருந்த வீடுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாண்டா போய் காத்துக்கு ரொம்ப நேரம் கூட காத்துன்னு இருக்கலையா, உடனே பஸ் வந்துடுச்சான். பஸ்ஸு வந்த உடனே இவர் ஏறினாராம். ஏறி உட்காராராம். உட்காந்தா ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா கதர் வேஷ்டி, கதர் காவி கதர் சட்டை, நல்ல நீண்ட முடி, விபூதி, நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு காந்தியவாதியும் சுதந்திர ஒரு போராட்ட தியாகி மாதிரி இருக்கிறாராம் திரு MGR அவர்கள். அப்போ தான் முதல்ல பார்க்குறாராம். அவர் இவ்வளோ நாடகத்தில் பார்த்துருக்கிறாரு, இவர் அப்போ தான் முதல்ல சந்திக்கிறாராம். ஃபஸ்ட்டு உட்காராரா. சின்ன சின்ன பாத்திரம் நடித்ததை படத்தில் பார்த்துருக்கிறாராம் எஸ்எஸ்ஆர். ஆனால் இவர் எஸ்எஸ்ஆர் நாடகங்களே நேரடியாக பார்த்துருக்கிறாராம் திரு MGR அவர்கள். உடனே பாருங்க, பார்த்த உடனே வணக்கண்ணே அப்படின்னாராம் எஸ்எஸ்ஆர். வணக்கம் தம்பி உட்காருங்க அப்படின்னாரா MGR. உட்கார்ந்த உடனே அப்போவே இவர் பெரியார் பேட்செல்லாம் வச்சுருப்பாராம் எஸ்எஸ்ஆர். இதை பார்த்த உடனே உத்து பார்த்தாராம். பார்த்தா இவரை பார்த்தா அவர் காந்திவாதியாக இருக்கார், இவரை பார்த்தா பெரியாரிஸ்ட் மாதிரி இருக்கிறாரு. பண்ண உடனே இவர் எங்கண்ணே அண்ணா எங்கே தம்பி போகிறீங்கன்னா, ஜூபிடர் பிக்சர்ஸில் திரு நரசிம்ம பாரதியை பார்க்க போகிறேன், அவர் என் கூட நாடகம்லாம் நடித்தவர், அவரோட பேசுறதாங்க போகிறேன் அப்படின்னு உடனே பரவாயில்ல உட்காருங்க, நான் அங்கே தான் போகிறேன் ஜூபிடர் பிக்சர்ஸ் சொல்லி இவர் பேசிட்டே வராராம். அப்போது நாடகம்லாம் எப்படி இது நடக்கு தம்பி அப்படின்னு கேட்கும்போது, அதை என்ன கேட்குறீங்க, ஏகப்பட்ட கட்டுப்பாடு, ஏகப்பட்ட கண்டிப்புன்னு. இப்போ கூட பாருங்கள், நாடகம் இல்லை இருந்தால் கூட நான் 5 மணிக்குள்ளே திரும்பி வரேன்னு தகுந்த காரணத்தை சொல்லிவிட்டு இப்போ நான் போயிட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொன்ன உடனே திரு MGR சொன்னாராம், இந்த சின்ன வயதில் இப்படிப்பட்ட கண்டிப்பும் இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகளெல்லாம் ரொம்ப அவசியம் தம்பி, இது பின்னால் நீங்கள் வளரும் போது இது ரொம்ப உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும், இதெல்லாம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து வேறு மாதிரி கொடுக்கும்னு சொல்லி அப்போவே ஒரு அட்வைஸ் பண்ணுறாராம் MGR. அதை போலவே பேசிகிட்டே போகிறாங்களாம். பேசிட்டு போன உடனே நேராக போனால் கீழே இறங்குறாங்க ஜூபிட்டரில். இறங்கிட்டு பாருங்கள், MGR பண்பை சொல்கிறார் எஸ்எஸ்ஆர். அவர் பாட்டு சொல்லிட்டு போயிருக்கலாம். இறங்கி நரசிம்ம பாரதி இருக்கிற இடத்த கூட்டு போய் என்னை அவர்கிட்ட விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் MGR அண்ணன் போனார். பாருங்கள், அந்த பண்பை சிலாய்க்கிறார். அப்போவே அவருக்கு அந்த மாதிரி குணம். என்னை வாங்க போங்கன்னு எடுத்த உடனே, என்னை சின்னவன், அவரோட நான் சின்னவன், என்னை ஒரு வாங்க போங்கன்னு மரியாதையாக நடத்தின அந்த முதல் சந்திப்பிலேயே அவரை பற்றி நான் ஒரு பெரிய ஒரு இமேஜை உருவாக்கிக்கிட்டேன். அண்ணன் இப்படிப்பட்ட பார் அப்படின்னு பாருங்க. அடுத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நரசிம்ம பாரதியை பார்க்குறாரு, பார்த்துட்டு வந்துடுறாரு. வந்த உடனே திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த சொன்னார் பாருங்க நாடகம் போடலான்னு. அந்த தேட்டர் ரெடி ஆக உடனே என்ன பண்ணாரா, ஊருக்கு எல்லாம் போயிடுச்சு, ஊருக்கு போயிடுறாங்களாம். ஊருக்கு போயிட்டு வரும்போது டிகேஎஸ் நாடக குழுவுக்கும் இவருக்கும் சின்ன பிரச்சனை வந்துடுது. அதாவது அவங்க கூடும்போது இவர் போகலை, உடம்பு சரியில்லைன்னு போகலை, தப்பாக எடுத்துக்கிறாங்க டிகேஎஸ் நாடகக்குழு. அதனாலே அவர் என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறம் பேரறிஞர் அண்ணாவை சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு அங்கேருந்து சென்னைக்கு போகிறாரு. சென்னையில் வந்து அப்போ தான் உள்ளே இருக்கிறாரு, என்எஸ்கே உள்ளே இருக்கிறாரு, சிறைக்குள்ளே இருக்கிறாரு. அப்போ பாருங்கள், அங்கே தங்கிட்டு அங்கே இருக்கிற போது அப்போ தான் எஸ்வி சகஸ்ரநாமம் அவர் தான் அந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கிறாரு. கலைவாணருடைய மனைவியும் அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் பாருங்கள், அதை தான் சொல்கிறார் எஸ்எஸ்ஆர், என்ன உயர்ந்த குணம் MGR இருக்குன்னு. அந்த சமயத்தில் ஜூபிட்டரில் வந்து ஒரு படம் தயாரிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய டைட்டில் அபிமன்யு. அந்த படம் பாருங்கள், அதில் வந்து அதையும் சொல்கிறார் அவர், நம்பியார், திரு நம்பியார், திரு MGR இவங்க எல்லாமே நாங்கள் எப்படி நாடக குழுவில் வந்து மாத சம்பளம் வாங்குறோமோ அப்போவே அவங்க நாடகத்திலேயே சம்பளம் வாங்குற மாதிரி அவங்களும் சினிமாவில் வந்து மாத சம்பளம் தான் வாங்கினாராம் திரு MGR அவர்களெல்லாம், நம்பியாரெல்லாம் அப்படி தான் இருந்தார். அவங்க சின்ன சின்ன பாத்திரம் தான் கொடுப்பாங்களாம். அந்த சமயத்தில் அபிமன்யு எடுக்கலான்னு போது அப்போ கதவசனம் யார் எழுதுன்னு சொன்னால் மு. கருணாநிதி அவர்கள் அப்போ தான் வந்து வந்துட்டு இருக்கிறார். அவர் எழுதுறாரு. எழுதும்போது இந்த அபிமன்யுவாய் ஒரு இளம் நடிகரை போடணும், யாரை போடலான்னு சொன்ன உடனே எஸ்எஸ்ஆரே சொல்கிறாரு, திரு MGR சொல்கிறார், அண்ணன் சொல்கிறாரு, நாடகத்திலலாம் நடிக்கிறான் தம்பி ஒருத்தன் எஸ்எஸ் ராஜேந்திரன், நல்ல வசனம் பேசுவான், அவனை போடலாம் அப்படின்னு சொல்லி MGR என்ன பண்ணுறாராம், இவருடைய பேரை சொல்கிறாராம். இவர் பேரை சொன்ன உடனே எல்லாம் ஒத்துக்கிறாங்களாம். ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரா, அங்கேருந்து ஒரு நிர்வாக குழுவிலேருந்து ஒரு ஒரு ஆளை அனுப்பிச்சு சென்னையிலேருந்து கையோடவே கூட்டு வராங்களாம். கூட்டு வந்தால் MGR சோமி இவங்கெல்லாம் இருக்கிறாங்களாம். அவர் தான் சொன்னாரா, MGR தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போடணும்னு சொல்லி சொன்னதுன்னு சொன்ன உடனே இங்கே வந்த உடனே பார்க்குறாங்க. பார்த்த உடனே அவருடைய உருவத்தெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு தகுந்த மாதிரி உடைகள்லாம் தேர்த்துட்டு மேக்கப் எல்லாம் போட்டு டெஸ்ட் எடுக்கிற போது கூட MGR கூடவே இருந்து எல்லாத்தையும் கவனிக்கிறாராம். இவர் தான் வந்து கூட இருந்து அவருடைய மேக்கப்பு, அவருடைய ஆடை அலங்காரம் எல்லாம் பண்ணி முதல்ல டெஸ்ட் எடுக்கிறப்ப ஷூட்டே பண்ணுறாங்களாம். அதாவது அவருடைய வசனங்களெல்லாம் வந்து அபிமன்யு வசனங்கள் அவர் சொல்கிறாரு எஸ்எஸ்ஆர். அந்த வசனங்கள் புராண படமாக இருந்தால் கூட அந்த புராண படத்தில் கூட சமகால அரசியலும் சேர்த்தே அவர் எழுதியிருந்தார். ஒரு அற்புதமான அந்த அந்த வீச்சான அந்த தமிழையும் அந்த வசனத்தையும் நான் பேசி நடிக்கிறேன். அவர் அதை சொல்கிறாரு, அபிமன்யா ஏற்கனவே நடிச்சிருக்கிறேன் நாடகங்களில், அதனால இது வந்துட்டு இப்போ முறைப்படியாக ஒரு கதாநாயகனாக நான் நடிக்கிறேன். நடிச்சிட்டு என்னை எடுத்து ஃபுல்லாக எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு மறுநாள் நாங்கள் எடுத்ததெல்லாம் திருப்பி பார்க்குறாங்க. அப்பவும் பார்த்துட்டேன், நான் வந்து பாஸ் பண்ணிட்டேன். திரு MGR அண்ணனால் நான் கதாநாயகன் முன்னிறுத்து பாருங்க, MGR இப்போ கதாநாயகனாக ஆகலை. அதுக்கு முன்னால் ஒரு படம் எடுத்துட்டு அது வந்து நின்று போச்சு, அதை சொல்கிற பின்னால். ஆனால் அவர் சொல்கிறார் எஸ்எஸ்ஆர், அவர் கதாநாயகனாக ஆகிறதுக்கு முன்னாலேயே என்ன ஒரு கதாநாயகனா நீ நடிப்பான்னு சொல்லி அவர் கூட 15 நாள் நான் பழகினேன். பாருங்கள், அங்கே ஒரு துரதிருஷ்டம் என்னன்னா, நான் தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் தான் கதாநாயகன் அபிமன்யுன்னு எல்லாம் எடுத்து முடிக்கிற சமயத்தில் ஒரு நாள் சோமு அவர்கள் கூப்பிட்டாராம். காலையில் போகிறாராம். போனால் சோகத்தோடு இருந்தாராம் திரு சோமு அவர்கள். யார்? Jupiter pictures Somasundaram. இந்த பாருங்கன்னு ஒரு கடிதம் கொடுத்தாரு. கடிதம் கொடுத்தா அந்த டிகேஎஸ் குரூப் இருக்கு பாருங்க, சங்கரன், பகவதி, அந்த குரூப்பு அந்த நாடகத்தில் இருந்தார் இல்லையா, அங்கேருந்து வந்திருக்குது. அதில் வந்து ஜூபிட்டர்ஸ் எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து ராஜேந்திரனை இன்னும் எங்களுக்கு அந்த ஒப்பந்தம் முடியறதுக்கு 7 மாதம் இருக்குது, அதுக்கு முன்னாலேயே நீங்கள் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் ஒப்பந்தம் பண்ணி இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நாங்கள் சட்டப்படி நீதிமன்றத்துக்கு போய் உங்கள் படத்தை நாங்கள் ஸ்டே பண்ண வேண்டியிருக்கோம், எச்சரிக்கையாக தான் இதை நாங்கள் உங்களை விடுறோம்னு சொல்லி இந்த கடிதம் எழுதியிருக்கிறாங்க அவங்க. இதை பார்த்த உடனே என்ன பண்ணாராம், வேறு வழி இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம், நாங்கள் பார்த்துக்கிறோம், மேனேஜ் பண்ணிக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவர் திருப்பி அவர் வந்து கதாநாயகன் எடுக்க முடியலன்ற நிலையை சொல்லிட்டாங்களாம். இதை சொன்ன உடனே ரொம்ப அப்செட் ஆகிட்டாராம் எஸ்எஸ்ஆர். ஆனால் பாருங்கள், திரு MGR அவர்கள் அப்படி ஆறுதல் சொன்னாராம், கவலைப்படாத தம்பி, ஒரு காலம் வந்து கை கொடுக்கும், அப்போ நீ வந்து உன்னுடைய வெற்றியும் திறமையும் உன் தோற்றம் நிச்சயமாக அதான் சொல்கிறாரு. பஸ்ஸில் வரும்போதே சொல்கிறாராம், உன் நாடகங்கள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், உன் தோற்றமும் திறமையும் நிச்சயமாக உனக்கு ஒரு பிரகாசிக்கிற செய்கிற மாதிரி ஒரு காலம் வரும் தம்பி அப்படின்னு பஸ்லேயே பாராட்டினாராம். யார்? எஸ்எஸ்ஆர் திரு MGR. இங்கே சொல்கிறாராம், நீ கவலைப்படாத, காலம் உனக்காக காத்திருக்குது, நீ வந்து ஒரு பெரிய நடிகனாக வருவ, இது வந்து இது மாதிரிலாம் சின்ன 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 பிரச்சனைகளை வரத்தான் செய்யும், இதை நம்ம இந்த நேரத்தில் தான் நம்ம சரியாக இருக்கணும்னு சொல்லி ஆறுதல் கொடுத்தாராம். அப்படி ஆறுதல் கொடுத்த மாதிரி நண்பர்களும் மற்றவங்களும் கொடுத்தாங்க. ஆனால் ஆறுதலாக இல்லை வந்து அது சும்மா சொன்னாங்களான்னு தெரியாது. ஆனால் அன்றைக்கி இரவு எனக்கு வந்து அவ்வளோ சோகப்பட்டேன். மறுநாள் காலை விடிஞ்சது. விடிஞ்ச உடனே மறுபடியும் என்னை சோமு ஐயா கூப்பிட்டாரு. கூப்பிட்டு போன உடனே, கவலைப்படாதீங்க ராஜேந்திரன், நீங்கள் வந்து இதை பிடிங்கன்னு சொல்லி கையில் ஒன்று கொடுத்தாரு. கொடுத்தா 1000 ரூபாய் அந்த காலத்திலே பாருங்கள், கதாநாயகன் நடிக்க ஒப்பந்தமாகி அது முடியலன்னு சொன்ன உடனே கையில் 1000 ரூபாய் கொடுத்து, இந்த படத்தில் நீங்கள் நடிக்க முடியல, கவலைப்படாதீங்க, பின்னால் நான் பயன்படுத்திக்கிறேன், அதுக்காக நான் அட்வான்ஸாக அதை வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து நீங்கள் பாங்க, நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அந்த 1000 ரூபாய் போது அவர் சொல்கிறார் எஸ்எஸ்ஆர், அந்த காலத்திலேயே அது வந்து அவ்வளோ பெரிய பெரிய பணமாக அந்த 1000 ரூபாய் 1945 பார்த்துங்க. அது வந்து பெரிய ஈடு இல்லது. அது ஏன்னா திரு MGR அண்ணன் என்னை வந்து சிபாரிசு பண்ணியிருக்கிறாரு, அதனால் கூட இருக்கலாம் அது அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் MGR ஆறுதல் கொடுத்து அனுப்பிச்ச உடனே வழக்கமாக அவர் என்ன பண்ணுறாரு, பழனிக்கும் திருப்பதிக்கும் பக்தர்கள் போகிற மாதிரி நான் அப்பப்போ காஞ்சிக்கு போய் பேரறிஞர் அண்ணாவை போய் சந்திச்சுட்டு அங்கே ஒரு 2 நாள் இருந்து தங்கிட்டு இளைப்பாறிட்டு அப்புறமா தான் நான் போவேன். அந்த மாதிரி நான் போகும்போது ஒரு விஷயத்தை மட்டும் அவர் சொல்கிறார். என்னென்னா, எனக்கே இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு 15 நாள் பண்ணதுக்கே எனக்கு இவ்வளோ மன வேதனையாக இருக்குதே, அண்ணன் MGR என்ன பண்ணியிருப்பார். இதுக்கு முன்னாலேயே அதே கோயம்புத்தூரில் சாயான்னு ஒரு படம் திரு MGR ஐ வச்சு கதாநாயகன் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த டைரக்டர் வந்து எடுத்துட்டு 5000 அடி ஷூட் பண்ணுறாங்க. 5000 அடி ஷூட் பண்ண பிறகு அந்த படத்தை பார்த்துட்டு, எடுத்த படத்தை பார்த்துட்டு MGR உடைய முகம் சினிமாவுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு அந்த படத்தையே ட்ராப் பண்ணுறாங்க. அது சொல்கிறார் எஸ்எஸ்ஆர், இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை, இப்படிப்பட்ட ஒரு இவர் 5000 அடி வளர்ந்து கூட இவர் லாயக்கு இல்லைன்னு சொன்னது அதே MGR அண்ணனை இந்த உலகமே பாராட்டி இந்த உலகத்துடைய எல்லா இதயங்களையும் குழுவிட்டு இருந்தாரே, அதை பார்த்து நினச்சிக்கிட்டேன் நான் இப்போ. பாருங்க, அப்போ மனிதன் வந்து தனக்கு வந்து அவருக்கு வாய்ப்பு இல்லை, தனக்கு வாய்ப்பு இல்லைன்னா கூட சிபாரிசு பண்ணுறாரு, சிபாரிசு செஞ்சு எடுக்க முடியலன்னா கூட எனக்கு வந்து வருத்தப்படாமல் எனக்கு ஆறுதல் சொன்னார். இப்படி தேற்றுகிற உள்ளம் யாருக்கு வரும்? அண்ணன் MGR உக்கு மட்டும்தான் அது வரும் அப்படின்னு சொல்லி அந்த சுயசரிதையில் இன்னும் தொடர்றாரு. அதுக்கப்புறம் அவங்க எப்படியெல்லாம் போனால் அதெல்லாம் இப்படிலாம் பதிவு சொல்கிறேன். நான் ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, மற்றவர்களுக்கு வாழ்கிற வாழ்க்கைங்கிறது திரு MGR உடைய வாழ்க்கையில் நிரவி கிடக்குது. ஏன்னா அவரே கூட ஒரு படத்தில் ஒரு பாட சொல்லுவார், நதியை போல நாமும் நடந்து பயன் தர வேண்டும், கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும், வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும், வாழும் வாழ்க்கை உலகில் நன்றாய் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். பாருங்க, அவர் எப்பவோ செஞ்சார், 1945களில் செஞ்சார் இதை. பாருங்க, அவர் வந்து ஒரு சாயான ஒரு படம் எடுத்து நின்று போச்சு. அதுக்கப்புறம் கூட ஒரு தன்னை கதாநாயகன் முன்னிறுத்ததுக்கும் அதெல்லாம் அவர் ஈடுபடலை. பாருங்க, எப்படி சிபாரிசு பண்ணி அது நடக்கலனா கூட பாருங்க, பின்னால் அவர் என்னென்னு சொல்லி சொல்லி அதுதான் வாழ்க்கையை நான் சொல்கிறேன். என்னென்னா, தனி மனிதனாக நாம் எப்பவுமே தம்ம குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காக தியாகம் பண்ணணும். அதை தான் அந்த முதல் பாட்டை சொன்னேன். தனி எப்படி வந்து வள்ளுவன் குறளை சொன்னார், அது வந்து அறிவுக்கு சுபதினம். புத்தன் போதனை செய்தார், அது அன்புக்கு சுபதினம். மகாத்மா காந்திஜி விடுதலை, அவர் பிறந்து விடுதலை தந்தார், அது வந்து உரிமைக்கு சுபதினம். ஒருவன் துணிந்து தியாகம் செய்தால் உலகுக்கு அதுதான் சுபதினம். அதாவது ஒரு துணிந்து தியாகம் பண்ணணும். தியாகம் என்ன? ஒரு மனிதன், தனி மனிதன் குடும்பத்துக்கு தியாகம் பண்ணணும், ஒரு குடும்பம் சமூகத்துக்கு தியாகம் பண்ணணும், ஒரு சமூகம் நாட்டுக்கு தியாகம் பண்ணணும், ஒரு நாடு உலகத்துக்கு தியாகம் பண்ணணும், ஒரு உலகம் ஒரு தனி மனிதனுக்காக தியாகம் பண்ணணும். இதுதான் இது வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி, ஒரு வட்டம் மாதிரி. அதனால தான் ஒப்புரவு அறிதல்னு ஒரு அற்புதமான ஒரு 22வது அதிகாரம் முதல் குறளையே சொல்லுவார் ஐயா.
கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. இப்போ இந்த மழை தருகிறதே, மாறினா மேகம், இந்த மேகம் மழையாக கொடுக்குதே, மழையாக பொழியுதே, இதுக்கு நம்ம என்ன கைமாறா அதை எதிர்பார்க்குது? அது என்ன கைமாறா கொடுக்குது? இல்லையே. அந்த மாதிரி நாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணுமே தவிர எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இதை ஏன் நான் இங்கே குறிப்பிடுறேன்னா, திரு MGR அவர்கள் அவர் சுயசரிதையில் எந்த இடத்துலையுமே இந்த நிகழ்ச்சியை குறிப்பிடல. இந்த மாதிரி எஸ்எஸ்ஆர் வந்தார், நான் போனான்ற அந்த விஷயத்தையே அவர் குறிப்பிடல. அவர் சின்ன சின்ன குறிப்புகளை வைக்க சொல்கிறாரே தவிர, இது நான் எஸ்எஸ்ஆருடைய சுயசரிதை படிக்கும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்ப பாருங்க, இதுதான் MGR. தனக்கு உதவினங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காரு நன்றியோடு. அதில் முதல் முதல் அத்தியாயமே நன்றியோடு தான் அதெல்லாம் சொல்ல வரேன், பின்னால் சொல்ல வரேன். ஆனால் பாருங்க, இதை தான் சொல்கிறேன், தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டுன்னுவார். தாளாற்றினா கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஒரு கடுமையாக உழைச்சி நாம் செல்வம் ஈட்டுவது எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை. வேளாண்மைன்னா உபகாரம். வேளாண்மைன்னா விவசாயம் மட்டும் இல்லை, உபகாரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ நான் சொன்ன பாருங்க, ஒப்புரவு. ஒப்புரவுன்னு சொன்னாலே உலக ஒழுக்கம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, சமம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, ஒற்றுமைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது, வேளாண்மைன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? உபகாரம்னு அர்த்தம். ஒப்புரவுனாவே உபகாரம். அது சொல்றாரு பாருங்க, தாளாற்றி தந்த பொருள் எல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு. அதுக்கு உபகாரம் செய்யறதுக்காக தான் நமக்கு பணமே கொடுக்குறான் இறைவன், இயற்கை. அதிலே சொல்லுவார், புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிறன்னுவார். மூணாவது குறள்ல, ரொம்ப அற்புதமான குறள் அது. இந்த எது கேட்டதெல்லாம் கிடைக்கும்னு சொல்றாங்களே தேவர் உலகம், அந்த உலகம் கூட இந்த உலகத்துக்கு ஈடாகாதுன்றார். புத்தேல் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே என்றார். அதாவது அதை விட மேன்மையானது எதுனா மற்ற உதவி பாடுறா, உதவி செய்டான்றார். அந்த உதவி செஞ்சவர் தான் திரு MGR. பாருங்க, அவர் வாழ்வியலே நான் எதுக்கு நான் திருப்பி திருப்பி இந்த வாழ்க்கை திறவுகோளில் திரு MGR நான் நுழைக்கிறேன் அப்படின்னா, அவருடைய பண்புகள் அன்பு, அறிவு, திறமை, மற்றவரை மதிக்கிற பண்பு, ஒவ்வொரு விஷயத்திலும் நன்றி உணர்ச்சி, ஒவ்வொரு விஷயத்திலும் பயன் கருதாது மற்றவங்களுக்கு உதவுறது, ஒவ்வொரு விஷயத்திலும் எங்கேயாவது உதவி செய்ய முடியுமான்னு எதிர்பார்க்கிறது, இதையெல்லாம் மொத்தமாக கொடுத்தவர் திரு MGR. அதனால தான் திரு அவினாசி எதிர்ப்பார், காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ, வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், வெற்றி திருமகன் நீ, காலத்தை வென்றவன் நீ, காவியமானவன் நீ. எப்ப காவியமாக முடியும்? எப்ப காலத்தை வெல்ல முடியும்? மற்றவங்களுக்காகவே உபயோகமாக இருந்தா, மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தா, மற்றவங்களை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்தா, மற்றவங்களை பற்றியே எப்பவும் எண்ணிக்கிட்டு இருந்தா, அப்போ தான் நீங்கள் காலத்தை வெல்ல முடியும், அப்போ தான் நீங்கள் காவியமாக முடியும். இந்த இரண்டு மாணவர் திரு MGRனு சொல்லி இந்த வாழ்க்கை திறவுகோளில் அன்பும் நன்றி உணர்ச்சியும் பண்பும் அறிவும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய உபகார தன்மையும் மற்றவங்களுக்காக வாழுங்கிற தன்மையும் வளர்த்துக்கிட்டு இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த அற்புதமான இந்த பதிவை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன்.
அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு தமிழ் தீயே கொண்டு வர முடியுது. இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.